Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தாதி கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாள் நமக்கு ஆயத்த நாள். இயேசுவின் உயிர்த்தெழுதலின் நாளுக்கு நாம் ஆயத்தமாகிறோம். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். Mark Gospel 16:19. இவ்விதமாய் கர்த்தர் அவர்களுடனே பேசின பின்பு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இயேசு உட்கார்ந்தார். இந்த காலைவெளியிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, உங்களுக்காக இயேசு எல்லாவற்றையும் முடித்துவிட்டு உட்கார்ந்திருக்கிறார். He is seated at the right hand side of God the Father. அவர் ஏன் உட்கார்ந்தார்? நம்ம எப்போதுமே ஒரு காரியத்தை முழுசும் முடித்துவிட்டு அப்புறம் அப்பா அப்படின்னு உட்காருவோம். இயேசுவும் இந்த உலகத்திற்கு வந்தார். உங்களுக்காக எனக்காக சிலுவைக்கு சென்றார். நமக்கு வேண்டிய அனைத்தையும், பூலோகத்திற்கு வேண்டியவைகளையும் பரலோகத்திலே நமக்கு தேவையானவைகளையும் அந்த சிலுவையிலே இயேசு எல்லாவற்றையும் முடித்துவிட்டு இப்பொழுது பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார்ந்திருக்கிறார். எவையெல்லாம் அவர் நமக்காக செய்து முடித்தார்? ஒன்று, ஒரு விமோச்சனமே இல்லாமல், ஒரு ஹோப்பே இல்லாமல், நம்பிக்கையே இல்லாமல் இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா மனிதனும் மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரியவர்கள் என்ற நிலையில் பாவத்திற்கு அடிமையாக இருந்த நம்மை சிலுவையிலே அவர் ஜெயித்தபடியினாலே, பாவத்தை ஜெயித்தபடினாலே நமக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். ஆமென். இரண்டாவது, சாபத்திலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். உங்கள் தலைமுறை சாபங்கள், அப்பா வழியா அம்மா வழியா வருகிற எல்லா சாபங்களையும் இயேசு சிலுவையில் சுமந்து நமக்கு அவர் ஜெயம் கொடுத்திருக்கிறார். மூன்றாவது, இயேசு எதை முடித்திருக்கிறார்? அந்த பாவத்தினால் சாபத்தினால் வருகிற எல்லா வியாதி, பலவீனங்கள், ஆரோக்கியமற்ற தன்மைகளை இயேசு சிலுவையிலே பிசாசினிடத்திலிருந்து உரிந்து கொண்டு நமக்கு ஜெயம் கொடுத்திருக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். நான்காவதாக, நிம்மதி இல்லாம, அமைதி இல்லாம, ஒரு வறட்சியா, மென்டல் ஹாப்பினஸ் இல்லாம அலைந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இயேசு சிலுவையிலே நல்ல சமாதானத்தை உண்டு பண்ணியிருக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். இவைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த உலக வாழ்க்கையை முடித்து, ஓட்டத்தை ஜெயமாய் முடித்து, பரலோகத்திற்கு நாம் சென்று அங்கு நாம் ஆத்துமாவிலே வாழும்படியாக நமக்காக ஒரு ஸ்தலத்தை அவர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இவைகள் எல்லாவற்றையும் செய்து முடித்தவராக இப்பொழுது அவர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார்.
நாம் செய்ய வேண்டியவைகள் என்ன? ரெண்டு காரியங்கள். நான் மேற் சொன்னதான இந்த செய்து முடித்தவைகளை நாம் சுதந்திரிக்க வேண்டும். இயேசுவின் நாமத்தினால இந்த உயிர்த்தெழுதலின் நாளுக்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கிற நீங்கள் அந்த வல்லமையினால் பலவீனமாக இருக்கீங்களா? நோயோடு இருக்கீங்களா? சுகவீனமாக இருக்கிறீங்களா? சமாதானம் இல்லாமல் இருக்கீங்களா? ஏன் ரட்சிப்பு இல்லாமல் இருக்கீங்களா? சாபத்தோடு இருக்கீங்களா? இயேசுவின் நாமத்தினால அந்த சிலுவையிலே இயேசு செய்து முடித்தவைகளை நீங்கள் பெற்று அனுபவியுங்கள். விசுவாசத்தோடு அனுபவியுங்கள். அது உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 12-13 வசனங்களிலே வாசிக்கிறது போல, இவரோ இயேசுவோ எல்லாவற்றையும் செய்து முடித்துவிட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு பிரசன்னமாகும்படியாக, பிசாசை தங்களுடைய கால்களின் கீழ் மிதிக்கும்படியாக நமக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் பெற்ற ரட்சிப்பை, நாம் பெற்ற விடுதலையை, கர்த்தர் நம்ம கொடுத்த ஆசீர்வாதங்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஈஸ்டர் டேஸில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி, யார் விடுதலை இல்லாமல் சுகம் இல்லாமல் இந்த உலகத்தில் கஷ்டத்தோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த சுவிசேஷத்தை சொல்லி இயேசுவினிடத்தில் கொண்டு வாங்க. நாளைய தினத்தில் நமக்கு ஈஸ்டர் ஆராதனை இருக்குது. காலை 5 மணி, 7 மணி, 9 மணி அநேகரை அழைத்து வாங்க. உங்கள் குடும்பத்தில் தெருக்களில் உள்ளவங்களை அழைத்து வாங்க. இந்த உயிர்த்தெழுதலின் நாள் ஒரு விடுதலையை தரும். அந்த விடுதலை ஜெயத்தை தரும். இதற்காக தான் இயேசு எல்லாவற்றையும் செய்து முடித்துவிட்டு பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். ஜெபிப்போமா? பிதாவே, எங்களுக்காய் யாவற்றையும் செய்து முடித்த தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம். நீர் உட்கார்ந்தது போல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் இதை நம்பி விசுவாசித்து நீர் பெற்று தந்தவைகளிலே ஜெயமெடுக்க உதவி செய்யும். யாரெல்லாம் சோர்வோடு இன்னும் விடுதலை இல்லாமல் இருக்காங்களோ உம்மை நோக்கி பார்க்கட்டுப்பா. ரட்சிப்பு இல்லாமல் இருக்காங்களோ உம்மை நோக்கி பார்க்கட்டுப்பா. இந்த காலை வேளை அவர்களுக்கு விடுதலை தருவதாக. இயேசு செய்து முடித்ததை நாங்கள் பெற்று அனுபவிக்க உதவி செய்யும் ஆண்டவரே. அது மாத்திரமல்லாமல் அநேகருக்கு இந்த நல்ல செய்தியை சொல்லி அவர்களையும் விடுதலையாக்க உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஏவுவீராக. உயிர்த்தெழுதலின் ஆராதனைக்கென்று சொல்லி ஒவ்வொருவரையும் ஏவ வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தர் செய்கிறபடியால் கொடான கொடி ஸ்தோத்திரம். துதிகன மகிமையில உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.